இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லி சும்மாவா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதை பற்றி பேசிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இன்றைக்கி நான் சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? வீடியோவை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். எப்போவுமேவும் இதுதான் நம்மளோட வீடியோஸில் வந்து இருக்கும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்த முயற்சியிலேயேவும் ஒரு ஒர்க் பண்ணும்போது வெற்றியை கண்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம அறிவாளின்னு சொல்லுவோம். எத்தனை முறை தோத்தாலும் விடாமல் அதில் வந்து போராடி ஜெயிக்கிறவங்களை வந்து நம்ம அனுபவசாலி அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட லைஃப்பில் நம்ம படித்து கற்றுக்கிறத விட எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிறது தான் நம்மளுக்கு லைஃப் லாங் நம்ம கூட இருக்கும். இதை தாங்க இன்றைக்கி நம்மளோட சேமிப்பு பழக்கத்துலையும் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். என்ன தான் நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாலும் கண்டிப்பாக அதை பண்ண மாட்டோம். ஒரு அட்டம்ப்ட்டுக்கு ரெண்டு அட்டம்ப்ட் வந்து நம்ம ஃபெயில் ஆனதுக்கு அப்புறமா தான் அதை வந்து கரெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். இது வந்து எல்லா விஷயங்களுக்கும் தான். இதே மாதிரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போது சில கேட்டகரிஸ் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டுறேன். இதை நீங்கள் உங்களோட டே டு லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாகவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அது பழக்கமாக மாறி உங்களோட சேமிப்பு பழக்கத்தை நீங்கள் ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
அடுத்த ஒன்றே கிராசரி தாங்க. ஏன்னா கிராசரிக்கு தான் நம்மளோட மந்த்லி பட்ஜெட்டில் ஒரு பிக் அமௌண்ட்டை கொடுப்போம் வீட்டு செலவை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து நான் என்ன விஷயங்கள்னா, நான் ஆல்ரெடி வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதையே தான் நான் வந்து திரும்ப சொல்ல போகிறேன். புதுசாக பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் இது ஒரு மோட்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிராசரி வாங்கும்போது நம்ம வீட்டில் என்ன ஐட்டம் இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணணும். எங்கே போய் அந்த ஐட்டத்தை வாங்க போகிறோம் அப்படின்றதுல இருக்குது. இது வந்து ஒரே கடையில் நம்ம போய் வாங்கிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதே தான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழக்கிக்கிட்டே இருக்கும். இதே இது இன்னொரு கடை, ரெண்டு கடைக்கு வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் எந்த கடையில் அதிகமாக இருக்குது, எங்கே கம்மியாக இருக்குது, எந்த பொருளை இங்கே வாங்கினா ஓகே, எந்த பொருளை இந்த ஷாப்பில் வாங்கினா ஓகே அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையுமேவும் நீங்கள் அனலைஸ் பண்ணி கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 500லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மிச்சம் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து நான் சும்மா சொல்லலை, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். எந்த பொருளை எங்கே வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நம்மளோட டெய்லி என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், அது கிராசரியாக இருந்தாலும் சரி, மற்றது வீட்டுக்கு என்ன நம்ம வாங்குறோமோ அது எல்லாமேவும் நம்மளோட நோட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ கிராசரி தானே பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் கிராசரியோட ஐட்டமை வந்து கண்டிப்பாக அதில் வந்து எழுதியிருக்கணும். அப்போ தான் எந்தெந்த கேட்டகரிக்காக நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறோம், இந்த மாதத்துக்கும் அடுத்த மாதத்துக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த டிஃப்ரென்ஸை தெரிய ஆரம்பித்தாதான் உங்களுக்கு சேமிக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து வர ஆரம்பிக்கும். அப்போது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றத நோட் பண்ணால் தானே தெரியும். இதை நான் பார்த்தீங்களா 2022 உள்ளது. அப்போ இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதமுமேவும் என்னோடய மந்த்லி பட்ஜெட்டை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். மாதம் பிறந்த உடனேயும் ப்ரீ பட்ஜெட் ஒன்று உங்களுக்காக போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரியே மந்தோட எண்டில் பட்ஜெட் க்ளோசிங் ஷீட்டையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இதை எவ்ரி மந்த் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். லாஸ்ட்டு 3 மந்த்தாக வந்து பண்ணலை. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம திரும்பியும் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இதையுமே கொடுத்துருக்குறேன். அது 2022, இது 2024. 24லையுமே நான் வந்து பட்ஜெட்டுக்காக தனியாக ஒரு டைரி மெயின்டைன் பண்ணி இதில் வந்து ஒவ்வொரு நாளும் நான் என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த டைரி எனக்கு எழுதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கிராசரிக்காக எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு, வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்க்காக எவ்வளோ அமௌண்ட், நான்வெஜ்ஜுக்காக, ஹோட்டல் ஃபுட்டுக்காக எவ்வளோ, ஸ்நாக்ஸ்க்காக எவ்வளோ, ரைஸ்க்காக எவ்வளோ, பெட்ரோலுக்கு எவ்வளோ, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரிக்குமேவும் இது வந்து நான் ஒவ்வொரு மாதமுமே எழுதியிருப்பேன். நீங்கள் என்னோட, அதான் நான் சொன்னேன் இல்லையா, என்னோட பட்ஜெட் வீடியோஸை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமேவும் இதை பற்றின நாலேஜ் வந்து இருக்கும். இது வந்து மார்ச் மாதம். மார்ச் மாதத்தில் கிராசரிக்கான அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். பிப்ரவரி மந்தில் 2500 ரூபாய் கிட்ட வந்துருந்துச்சு. மார்ச் மந்தில் வந்து 2000 ரூபாய் வந்திருக்கு. இந்த கம்பேரிசன் வந்து நம்மளுக்கு இருக்கும். அப்போ இந்த பேலன்ஸ் அமௌண்ட் எங்கே போகுது? நம்மளோட சேவிங்ஸ்க்காக போயிருக்கணும். சேவிங்ஸ்க்கு தான் போகுதா இல்லை வேறு ஏதாவது கேட்டகரிக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்றதெல்லாம் தெரியணும். அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளுமேவும் இந்த ஒர்க்கை வந்து நம்ம பண்ணணும். இத்தனை நாள் பண்ணாட்டியும் இப்போ இருந்து உங்களுக்காக பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களோட லைஃப்பில் மிகச்சரி பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கும். இது வந்து இதுக்கானதை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ கரண்ட் பில் எடுத்துக்கோங்களேன். இந்த மாதம் கரண்ட் பில் வந்து எவ்வளோ வந்திருக்கு? இப்போ தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு ஒருக்க தான் நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் எடுப்பாங்க. அப்படி 2 மாதத்துக்கு ஒருக்க எடுக்கும் போது எவ்வளோ வருது? அடுத்த மாதம் ஏன் இந்த மாதம் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா அடுத்த மாதம் இதை விட கம்மியாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து யோசிங்க. அப்படி நீங்கள் கம்மியாக வர்றதுக்காக எந்தெந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டில் சுவிட்செல்லாம் ஆனில் இருக்குது எப்போவுமே, ஃபேன் லைட்லாம் அப்படின்னா அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றும் போது நானுமேவும் பட்ஜெட்டை வந்து போட ஆரம்பித்தேன் இல்லையா? அப்போது என்னோடய வீட்டில் கரண்ட் பில் வந்து 2500 ரூபாய்க்கு குறையா வரவே வராது. நான் வந்து ஒரு மாதத்துக்கான கரண்ட் பில்லை சொல்கிறேன். ஆனால் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்னோடய கரண்ட் பில் வந்து இப்போது 1500 ரூபாயை தாண்டினது கிடையாது. அப்போது எனக்கு இது வந்து எவ்வளோ பெரிய மாற்றம், 1000 ரூபாய் என்னோடய கரண்ட் பில்லை வந்து நான் குறைச்சிருக்கிறேன் இல்லையா? இதுக்கு என்ன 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 வந்து காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான், நம்மளோட அனுபவத்தில் தான். இதனால தான் நம்மளுக்கு அதிகமாக வருது, இதால் நம்மளுக்கு கம்மியாக வரும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? சில விஷயங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம நோட் பண்ண நோட் பண்ண தான் இந்த விஷயங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம், கேஸ் சிலிண்டர் எடுத்துக்கோங்களேன். கேஸ் சிலிண்டரை பொறுத்த வரைக்குமேவும் நம்மளால் கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியும். நான் இப்போ வரைக்கும் இந்த வருஷத்துக்கு வந்து 2 சிலிண்டர் தான் வச்சுருக்கிறேன். அதையுமே இங்கே நோட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஜனவரி மாதம் வந்து ஒரு கேஸ் வந்து எடுத்திருக்கிறோம். ஆனால் அது என்றைக்கு வச்சோம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கடுத்து வந்து ஏப்ரல் மாதம் ஒரு கேஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த வருஷத்துக்கு 2 தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கிறோம். இங்கே வந்ததுக்கப்புறமா இன்னும் எடுக்கலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த வீட்டில் ஒரு சின்ன சிலிண்டர் இருக்கிறதுனால அதை தான் நாங்கள் வச்சு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கிறோம். என்னோடய சிலிண்டர்லையும் எனக்கு கொஞ்சம் இருக்கும். அப்போது எனக்கு நெக்ஸ்ட் மந்த்தில் வந்து நான் கேஸ் புக் பண்ணேன் அப்படின்னா போதும். இந்த மாதிரி தான் இது எல்லாமேவும் எப்படி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து தான் நான் கற்றுக்கிட்ட விஷயம். வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரீங்க. வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரும்போது அது வேஸ்ட் ஆகாமல் எதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும், எதை செகண்ட் பண்ணணும், எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் இப்படின்னு எல்லா விஷயங்களையுமே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி தரதுனால மட்டும் நம்ம கற்றுக்கிட முடியாது. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்மளால் கற்றுக்க முடியும். ஒரு வாரம் கெட்டு போச்சு அப்படின்னா அடுத்த வாரம் வேறு மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் எல்லா விஷயங்களையுமே பண்ண முடியும். கொஞ்சம் நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்மளோட பணம் வந்து நிறையா சேமிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு தான் இந்த ஸ்டோரியை வந்து நான் படித்தேன். இது ஸ்டோரின்னு சொல்கிறத விட நிஜமாக நடந்தது. கேரளாவில் வந்து 4th standard படிக்கிறாங்க ஒரு பொண்ணு. அவங்க வந்து 20 ரூபா நோட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இல்லையா? அப்போம்போது அந்த 20 ரூபா நோட்டை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பார்த்து அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா 20 ரூபா நோட்டை அவங்க கையில் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணும் வாங்கி வாங்கி அந்த நோட்டை வந்து சேர்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இப்படியே 2 வருஷம் போயிருச்சு. 2 வருஷம் கழிச்சதுக்கப்புறமா ஒரு மூட்டையை வந்து தூக்கிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்து, இதில் உள்ள எல்லா நோட்டையுமேவும் கவுண்ட் பண்ணுங்க அப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து அவ்வளோ ஷாக்காக இருந்திருக்கு. அதை கவுண்ட் பண்ணும்போது எவ்வளோ பணம் இருக்கும் கொஞ்சம் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? இப்போ நான் சொல்லட்டுமா? 1,03,000 ரூபா வந்து அந்த பொண்ணு சேர்த்துருக்குறாங்க. 5150 வந்து அந்த 20 ரூபா நோட்டு வந்து இருந்திருக்கு. அப்போது எவ்வளோ பெரிய ஷாக்காக இருந்திருக்கும். இதை தான் நான் வந்து உங்ககிட்ட ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே சொல்கிறது, சின்ன சின்னதாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிங்க, அது வந்து வருஷங்கள் கடக்க கடக்க அது வந்து ஒரு பெரிய வேல்யூவாக மாறும் அப்படின்னு சொல்லி சின்னதாக 20 ரூபா சேமிக்கிற பழக்கத்தை அவங்க அப்பா என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே 2 வருஷமாக சேர்த்ததுல 5000 20 ரூபா நோட்டு அப்படின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை வச்சு அந்த பொண்ணுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்பா வந்து வீட்டுக்காக கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீட்டு கடனையேவும் அந்த பணத்தை வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய மாற்றமாக இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்களா? இதை தான் நான் வந்து சொல்கிறது, சின்ன சின்னதாக நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு இல்லாட்டியும் ஒரு நாள் அது உங்களுக்கு ஒரு பெரிய பணமாக மாறி நிற்கும். 4th class படிக்கிற பொண்ணு தானே, அந்த பொண்ணு நினச்சிருந்தா அந்த 20 ரூபாயும் டெய்லி வாங்கி சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஆனால் அப்போவேவும் அந்த சேமிக்கிற உணர்வு அப்படின்றது வருது இல்லையா? இதெல்லாம் யாரை பார்த்து வருது? நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ நம்மளோட ரிஃப்ளெக்ஷனாக தான் அவங்க வந்து இருப்பாங்க. அப்போது மாற்றம் எங்கேருந்து வரணும்? நம்மக்கிட்ட இருந்து வரணும். நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படின்னா நம்ம குழந்தைங்களும் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். கோல்டு சீட்டு போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா டெய்லியுமேவும் கோல்டோட ரேட்டு வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. என்றைக்கு ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ குறையிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா பாயிண்ட் மில்லிகிராம் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக கிடைக்கிறது கூட ஒரு பெரிய மாற்றம் தானே. இந்த மாதிரி தான் நம்மளோட அனுபவத்தில் தான் எல்லா விஷயங்களையும் நம்மளால் கற்றுக்க முடியும். நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களோட அனுபவத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் சரி நம்மளோட சிஸ்டர்ஸும் அதை எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.